வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் போதையில் பெண்களை தாக்கிய இளைஞர் குழு நேரில் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர். தென்னிலங்கையில் திடீரென ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள். முட்டை விலையில் மீண்டும் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு. நாட்டிலுள்ள தேவாலயங்களுக்கு பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. வரலாற்றில் முதல் தடவை பாரியளவு போதைப் பொருளுடன் 7 கடற்றொழிலாளர்கள் ஆழ்கடலில் கைது. நரேந்திர மோடியின் நிகழ்வுகள் செய்தி சேகரிப்பிலிருந்து தடுக்கப்பட்ட இலங்கை ஊடகங்கள். அமெரிக்காவில் வெடித்த போராட்டம். டொனால்ட் ட்ரம்ப், எலான் மஸ்கிற்கு எதிராக வீதியில் மக்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் கடந்த 2ஆம் திகதியன்று அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் இளைஞர் குழுவினர் மதுபோதையில் அப்பகுதி பெண்கள் சிலரை தாக்கியுள்ளனர். இந்த நிலையில் நேற்று குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்ற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் நிலைமைகளை கேட்டறிந்துள்ளார். அத்துடன் உடனடியாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் சென்று குறித்த தாக்குதலுடன் தொடர்புடைய அந்த இளைஞர் குழுவை உடனடியாக கைது செய்யுமாறும் புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் வலியுறுத்தியிருந்தார். சட்டவிரோத போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் இளைஞர் குழுவால் தொடர்ந்தும் அப்பகுதி மக்கள் பல்வேறு இடர்பாடுகளை முகங்கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2ஆம் திகதி அன்று மாலை வேளை வள்ளிபுனம் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் சுய சேமிப்பு கொத்தணி குழு ஒன்றினுடைய கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவ்வீட்டின் அருகே செல்லும் வீதியால் வருகை தந்த அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் குறித்த இளைஞர் குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பெண்களை தகாத வார்த்தையால் திட்டியதுடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பெண்கள் சிலரை கடுமையாக தாக்கியுள்ளனர். அதிலும் குறிப்பாக தலை கவசத்தினால் ஒரு பெண்ணின் தலைப்பகுதி மிக கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதுடன் தாக்குதலுக்கு பயன்படுத்திய தலைக்கவசமும் இதன்போது காண்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணால் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதற்கு அமைய தாக்குதலுடன் தொடர்புடைய நால்வரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் தாக்குதலுடன் தொடர்புடைய ஏனைய மூவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பின் நிலைமைகளை கேட்டறிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உடனடியாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் சென்று தாக்குதலுடன் தொடர்புடைய ஏனைய மூவரையும் கைது செய்யுமாறு புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் வலியுறுத்தியுள்ளார்.
மேலும் அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாட்டாளர்களால் மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல் நிலைமையினை கட்டுப்படுத்துமாறும் வலியுறுத்தினார். இந்த நிலையில் தாக்குதல் செயற்பாடுகளுடன் தொடர்புடைய ஏனைய மூவரையும் கைது செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நாடாளுமன்ற உறுப்பினரின் ரவிகரனிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் அச்சுறுத்தல் நிலைமைகளை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினருடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முப்புரம் வட்டார வேட்பாளர் சிவபாதம் குகநேசன் இணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் 4 பேர் நாளை முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் நட்சத்திர விடுதியொன்றில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரே நாளைய தினம் சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளனர் என்று தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள 44% வரி குறித்தும் அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்துமே இதன்போது விவாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த வாரம் 25 ரூபாவிற்கும் குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்போது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த நாட்களில் 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் எதிர்காலத்தில் முட்டை ஒன்றின் விலை 50 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் முட்டைக்கான நியாயமான விலையை நிர்ணயம் செய்து முட்டை உற்பத்தியாளர்களையும் நுகர்வோரையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் அந்த சங்கம் கூறியுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 20ஆம் திகதி கொண்டாடப்படவுள்ள உயிர்த்த ஞாயிறு பண்டிகையை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருமான புத்திக மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திற்கு பேராயர் இல்லத்திற்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் 6 வருடங்கள் பூர்த்தியடையும் இந்த ஆண்டு உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் சிறப்பு திருப்பலிகள் தேவாலயங்களில் நடத்தப்பட உள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் பெரிதும் பாதிக்கப்பட்ட கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயம், கட்டுவாப்பிட்டியாவில் உள்ள புனித செபஸ்டியன் தேவாலயம் மற்றும் மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயம் என்பவற்றுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சூரியனின் வடக்கு நோக்கிய இயக்கத்தின் காரணமாக ஏப்ரல் 5 முதல் 14 வரை இலங்கையை சுற்றியுள்ள அட்ச ரேகைக்கு நேரடியாக உச்சம் கொடுக்கவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே இன்று நண்பகல் 12:12 மணியளவில் களுத்துறை, வெலிங்கந்த, ககபத்தை, பொக்குனு தென்ன பிரதேசங்களில் சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவில் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் கரையோர பகுதிகளிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் அபாயங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய போதைப்பொருள் பிடிமமான சுமார் 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப்பொருளை 7 கடற்றொழிலாளர்களுடன் ஆழ்கடலில் கடற்படை கைப்பற்றியுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். கப்பலில் 51 உரப்பைகள், 700 கிலோகிராம் எடையுள்ள 500 ஐஸ் பொதிகள் மற்றும் 178 கெரோயின் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த போதைப்பொருள் கப்பல் தென் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கொஸ்கொட சுஜிக்கு சொந்தமானது என்று கடற்படைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை செய்திக்காக சேகரிப்பதற்கு இலங்கை ஊடகங்களை அனுமதிக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு உள்ளூர் செய்தியாளர்களுடன் நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பதில் மோசமாக தவறிவிட்டது என்று ஊடக தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன.
இந்திய உயர் ஸ்தானிகராலயம் இந்திய ஊடகவியலாளர்களை ஒருங்கிணைத்த நிலையில் அவர்களில் பலர் தங்கள் பிரதமருடன் நிகழ்வுகளில் பங்கேற்றனர். இலங்கை ஊடகங்களுக்கு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற சம்பிரதாய வரவேற்பு நிகழ்வில் மட்டுமே செய்தி சேகரிக்க அனுமதி வழங்கப்பட்டது. இரண்டு தலைவர்களும் அறிக்கைகளை வெளியிட்ட நிகழ்வில் இலங்கை ஊடகங்களிலிருந்து அரச தொலைக்காட்சியான ரூபவாகினி மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. ஆனால் முழு இந்திய ஊடகவியலாளர்களுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை இந்திய பிரதமரின் அனைத்து நிகழ்ச்சி நிரலையும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினூடாக இலங்கை ஊடகவியலாளர்கள் பெற்றுக் கொண்டனர். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உரை 5 மணி நேரத்துக்கு பின்னரே இலங்கையின் செய்தி அறைகளுக்கு சென்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் ஆகியோருக்கு எதிராக அமெரிக்காவில் பல போராட்டங்கள் நடைபெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 2ஆம் திகதி பல நாடுகள் மீது மேலதிக வரிகளை விதித்தார். வெளிநாட்டு பொருட்களுக்கு வரி விதிப்பதன் மூலம் பொருளாதார புரட்சி நடக்கிறது. இதில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு உள்ளிட்ட விடயங்கள் அமெரிக்காவிற்கு சமூக மற்றும் பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பதை போராட்டக்காரர்கள் தங்கள் போராட்டங்கள் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்க பொருளாதாரம் சரிந்து கிட்டத்தட்ட $6 டிரில்லியன் மதிப்புள்ள செல்வம் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் கூறியுள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அமெரிக்க அரசாங்கத்தை ஒரு கோடீஸ்வரர் கையகப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவில் இடம்பெற்ற மிகப்பெரிய போராட்டங்களில் இதுவும் ஒன்று. இது அமெரிக்கர்களிடையே அதிகரித்து வரும் விரக்தியை குறிக்கின்றது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.